கடந்த 9 ஆண்டுகளாக மின்வசதியின்றி 4 பிள்ளைகளுடன் வாழ்ந்து வரும் ஆட்டோ ஓட்டுநர் சத்யன் பாம்பு, தேள், பூரான் உள்ளிட்டவைகளுடன் தனது 4 பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருவதாகவும், தனது வீட்டு மனைக்கு வழியில்லாமல் ஏமாற்றி விற்பனை செய்த மனை விற்பனையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் தனது குடும்பத்துடன் ஆட்டோ ஓட்டுநர் கோரிக்கை மனு. விழுப்புரம் சாலாமேடு ஸ்ரீ விநாயகா நகர் பகுதியில் வசித்து வருபவர் சத்யன் என்கிற ஆட்டோ ஓட்டுநர். இவர் கடந்த 2009ஆம் ஆண்டு VKS real estate என்ற நிறுவனத்தின் மூலம் ஸ்ரீ விநாயகா நகர் பகுதியில் குறைந்த விலையில் 60 சென்ட் மனையை விராட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி மற்றும் மணிவண்ணன் ஆகிய இருவரிடமிருந்து கிரயம் பெற்றுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் இந்த பகுதியில் வீடு கட்டி வசித்து வரும் ஆட்டோ ஓட்டுநர் சத்யன் கடந்த 9 ஆண்டுகளாக பலமுறை தனது வீட்டிற்கு மின் இணைப்பு கேட்டு 20க்கும் மேற்பட்ட மனுக்களை மின்சாரத்துறை, பதிவுத்துறை மற்றும் நகராட்சித்துறை ஆகிய துறைகளுக்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை இல்லை. மின்சாரம் இல்லாத காரணத்தால் விளக்கு வெளிச்சத்தில்தான் தனது 4 பிள்ளைகள் பாடப்புத்தகங்களை படிப்பதாகவும், டிவி, ஃபேன், டியூப்லைட் போன்ற எந்த வசதியும் இல்லாமல் தனது 4 பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருவதாகவும், மின்விளக்கு வசதி இல்லாத காரணத்தால் பாம்பு, தேள், பூரான் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் தங்களது வீட்டின் உள்ளே வருவதாகவும், இதனால் பெரும் இன்னலுக்கு உள்ளாவதாகவும், இந்த அவல நிலையை பலமுறை அதிகாரிகளுக்கு எடுத்துக் கூறியும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை எனவும், தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி மக்களாட்சி நடத்தி வரும் வேளையில் தமிழக அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மின்சாரத்துறை, பதிவுத்துறை, நகராட்சி அதிகாரிகள் செயல்பட்டு வருகிறார்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் தனது மனைப்பிரிவில் சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்காமல் பொது வழிபாதையின்றி ஸ்ரீ விநாயகா நகர் மனைப்பிரிவு விற்பனை செய்த VKS real estate என்ற நிறுவன உரிமையாளர்கள் விநாயகமூர்த்தி மற்றும் மணிவண்ணன் உள்ளிட்ட சட்டத்திற்கு புறம்பாக மனை விற்பனைக்கு அனுமதியளித்த அதிகாரிகள், சாலை வசதி இல்லாத மனைகளை பதிவு செய்த பதிவாளர், மின் இணைப்பு தராத மின்சாரத்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் தனது குடும்பத்துடன் இன்று நேரில் வந்து மனு அளித்தார். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
வராமல் எங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு.
இதுக்காக யார் யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்க? யார் யாரெல்லாம் பார்த்தீங்க?
கலெக்டர்கிட்ட.
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன், அது ஒரு ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. 2 வாட்டி கொடுத்தேன், ஏதோ ஒரு முயற்சி இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு முயற்சி வரும்னு சொல்லிட்டு. விஜயகுமாரி.
சாலாமோட்டிலேருந்து வந்துக்கிறோம். இப்போ ஒரு 9 வருஷமாக கரண்ட் இல்லை. கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், எதுவும் பண்ணலை. இந்த வாட்டி புள்ளைகளை கூட்டின்னு வந்து கேட்குறோம்.
ஈபியில் கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் அப்பப்போ போய் கேட்குறோம். ஈபிக்காரங்க வந்து வழியில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வழிக்காரரை வந்து பார்த்துட்டு வாங்க அப்படின்றாங்க. விகேஎஸ்காரன் எங்களுக்கு மண்ணு கொடுத்தவங்கள போய் நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வாட்டி போய் கேட்டோம். கேட்டால் நாங்கள் இடத்த பேசி நிற்கிறோம் பேசி நிற்கிறோம் பேசி நிற்கிறோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமாக இதே வார்த்தை தான் சொல்லிக்கிறாங்க. நாங்களும் கேட்டு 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 நாங்களும் விளக்கில் மெழுகுவர்த்தியில தான் குடும்பம் பண்ணி இருந்துட்டோம். என் பிள்ளைக்கு வந்து டெங்கு காய்ச்சல் வந்து போன வருஷம் தான் டெங்கு காய்ச்சல் ஆச்சு. முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மாதம் வச்சுருந்தேன். அதோட சர்டிஃபிகேட்லாம் நான் வச்சுன்னுக்கிறேன். சத்யன்.